நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் திரு கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்த புராணம் முடிந்து அடுத்ததாக திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி என்ற செய்யுள் முதல் செய்யுளை நெஞ்சில் கனகல் காப்பை உங்களுக்கு 6 விதமான குரல்களில் அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன். கந்தர் அனுபூதி முதல் செய்யுள் திருமதி விஷாலாட்சி சால்வாடி அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு முதலில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம்.
நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனே கியல்ச்சி. நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனே கியல்ச்சி. செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே, செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே, பஞ்ச கரவாணி பதம் பணிவாம், பஞ்ச கரவாணி பதம் பணிவாம்.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் திருக்குறளில்
நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவா.
அடுத்தபடியாக மாலை மந்திர் திரு ஈஸ்வந்தர்ஜித் சிங் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு ஒலிக்கிறது.
முருகா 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 முருகா. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கிய சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம்.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக குரலில் ஒலிக்கப் போகிறது.
நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம்.
அடுத்தபடியாக திரு பி. சண்முகம் அவர்களின் தெய்வீக குரலில்
நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவார்.
KANDHAR ANUBUDHI காப்பு பகுதியில் கடைசியாக கோமரம் குழுவினர்களின் தெய்வீக குரலில் ஒலிப்பதை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன்.
நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவார்.
KANDHAR ANUBUDHI முதற் செய்யுள் காப்பின் பதிவுரை. சரணம் என்று தம்மை வந்து அடைந்தவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுக கடவுளின் அணிகலனாக கல் போன்ற நெஞ்சமும் இலகி உருகுமாறு செம்மையான இலக்கிய தமிழ் சொற்களால் தொடுக்கப் பெற்ற KANDHAR ANUBUDHI என்னும் கவிமாலையானது சிறப்பாக அமையும் பொருட்டு ஐந்து கரங்களை உடைய திரு விநாயகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்குகிறேன் என்பது இந்த காப்புச் செய்யுளின் நெஞ்சக்கணக்களின் பதிவுரையாகும். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலாளர் கரோகரா. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலாளர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.